சூரியனிலிருந்து வெளிவரும் புற ஊதா கதிர்களையும் சூரிய புயல்களையும் ஆய்வு செய்வதற்காக aditya l1 என்ற விண்கலத்தை isro கடந்த 2023ஆம் ஆண்டு அனுப்பி வைத்தது. இந்த விண்கலம் கடந்த 22ஆம் தேதி சூரியனின் மிகவும் வெப்பமான ஆற்றல் மிகுந்த பகுதியை புகைப்படம் எடுத்து அனுப்பி வைத்துள்ளது. இந்த புகைப்படத்தை வைத்து சூரிய புயல்கள் நம் பூமியை எவ்வாறு தாக்குகின்றன, சூரியனின் கதிர்வீச்சுகள் பூமியை எவ்வாறு பாதிக்கின்றன என்பது குறித்து விஞ்ஞானிகளால் ஆய்வு செய்ய முடியுமா? இன்றைய சூழ்நிலையில் சூரிய புயல்கள் பூமியை தாக்குமானால் பூமி மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்ப குறைந்தது 100 வருடங்கள் ஆகும் என்று விஞ்ஞானிகள் எச்சரிக்கின்றார்கள். இதுபோன்ற பேரழிவிலிருந்து பூமியை பாதுகாக்க சூரியன் குறித்து முழுமையாக ஆய்வு செய்வது அவசியமாகும். எனவேதான் isro aditya l1 விண்கலத்தை அனுப்பியுள்ளது. இது எடுத்து அனுப்பியுள்ள புகைப்படம் சர்வதேச விண்வெளி ஆய்வில் பெரும் கவனத்தை பெற்றுள்ளது. ஒளி வெடிப்பு என்பது சூரியனின் காந்தப்புலங்களில் ஏற்படும் திடீர் மாற்றத்தால் உருவாகும். அது அதிக ஆற்றல் கொண்ட துகள்கள் மற்றும் கதிர்வீச்சுகளை விண்வெளியில் வெளியிடும். இந்த ஒளி வெடிப்புகள் பூமியில் உள்ள செயற்கைக்கோள்கள் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகளை பாதிக்குமாம். விஞ்ஞானிகள் இந்த படத்தை பகுப்பாய்வு செய்து ஒளி வெடிப்பின் தன்மை, அதன் ஆற்றல் மற்றும் அதன் விளைவுகள் பற்றி ஆய்வு செய்கின்றார்கள். aditya l1 விண்கலம் சூரியனின் வெளிப்புறத்தில் ஒளி வெடிப்பை படம் பிடித்தது ஒரு முக்கியமான சாதனை. இந்த சாதனை இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தின் திறமையை உலகிற்கு பறைசாற்றுகிறது.